வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நீண்ட தூரத்துலேருந்து ஒரு அம்மாவும் ஐயாவும் பெரியனமே என்ன எங்கள்கிட்ட பார்க்கணுமெண்டு.
எங்களை பார்க்கணுமெண்டு இப்போ 2-3 நாள் கால் பண்ணினவையல்.
ஓ,
அப்போ இன்றைக்கு வர சொன்னாங்களே, எங்களுக்கும் கொஞ்சம் வேலைகள் குறைவாக இருந்த நாள் அப்போ இன்றைக்கு வர சொன்னாங்க.
இன்றைக்கு தான் அவைக்கும் நேரம். ஓ, ம். அவைக்கு வந்து நாங்கள் ஒரு மத்தியான சமையல் தான் சமைச்சு கொடுக்க போகிறோம்.
ம்
அப்போ என்ன விருப்பம்னு நாங்கள் பெரும்பாலும் ஆக்கள் வரைக்கும் கூடுதலாக இறைச்சி அதுகள் சமைக்கிறது என்ன.
ம்
அப்போ அவைக்கு இறால் கனவா அதுகள் விருப்பம்ண்டா போல் நாங்கள் அதைத்தான் செய்து நாங்கள் கொடுக்க போகிறோம் என்ன.
ம்
அதுக்கு சமைக்க போகிறோம். அது கொஞ்சம் கடகடன்னு வேகமாக தான் சமைக்கணும்.
ஓ, இன்றைக்கும் வந்து அந்த என்ன சொல்கிறது, ப்ராப்பராக வீடியோ காட்டல தானே
இப்போ நேரம் விட்டு காட்ட இல்லாத ஏன்னாடா நாங்கள் பெரும்பாலுமான கறிகள் வந்து ஏற்கனவே வெஜ்ஜு கறிகள் என்றபடியாக இதாக காட்டாமலுக்கு நாங்கள் நார்மலாக அந்த சமைக்கிறதுகளை காட்டிக்கொள்ளுவோம்.
வெச்ச கறிகளோ. ம்
இந்த காணொளி தான் இன்றைக்கு இருக்க போகுது. அப்படியே தொடர்ந்து என்ன காணொலியை பார்ப்போமோ.
அப்படியே காணொலியை பார்ப்போம் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா குளக்கட்டில் நாங்கள் சந்தைக்கு போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போகணும் சந்தைக்கு. இப்போ கடல் மீன் அதுகள் பண்ணுறோண்டா சந்தைக்கு போகிறோன்னா 5-6 கிலோமீட்டர் போகணும். இதில் எல்லாம் நல்லா குளிக்கலாம், ஃபுல்லாக தண்ணி வாயுதான். எங்களோட ஊர் பாதையிலெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், சமாளித்து தான் போகணும். இதுதான் சந்தை, அழகான ஒரு சின்ன சந்தை. இப்போ சந்தைக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் சந்தை பாருங்க. சில பிலாப்பழம் கிடக்குது. என்ன விலைண்ணா ஒரு கட்டி? 250 ரூபா ஒரு கட்டி. சரி, இது மற்றது என்னது? வெங்காயம் ஒரு கிலோண்ணா, பெரிய வெங்காயம், பம்பா வெங்காயம். எவ்வளோண்ணா இப்போ பம்பா வெங்காயம் ஒரு கிலோ?
180.
180. அப்படியே கத்தரிக்காய் ஒரு கிலோ போடுங்க, நல்லதாக பார்த்து போடுங்க. வாழைப்பழம் மட்டும் நேம பழுத்து போய் கிடக்கும். தக்காளி பழம் இப்போ எவ்வளோண்ணா போகுது? 1000 என்ன? இப்போ கூட மரக்கறி அது போகலாம் கிடக்கு.
கரெக்டு.
ஆ, கரெக்டாக எவ்வளோ போகுது?
1200.
கரெக்ட் 1200. தக்காளி பழம் 1000. மீன் சந்தைக்கு உள்ளே பார்ப்போம் இப்போ என்ன மீன்கள் இருக்குண்டு.
வந்துட்டேன். ஏன் நல்லா இருக்கு இப்போ வந்து.
என்ன பார்க்கலாம் அன்றைக்கு இன்னைக்கு பார்க்கலாம்.
சரி, கணவாயை போடட்டா?
இந்த இறால் எவ்வளோ அண்ணா?
அது 2400.
அந்த கேட்டு கேட்டு வீடியோ
2400 ரூபாயா?
2400. 3 கிலோ கொடுத்துட்டேன். இப்போ நீ வாரத்துக்கு கிடையாது.
அப்படியா?
5 கிலோ வேணும் சத்தியம். 3 கிலோ கொடுத்தா ஒரு 2 2.5 கிலோ வேணும். அக்கா சொல்லுங்க, சின்னடி பாலம் வேணா சொல்லு மழை தருவா. மச்சான் கும்பலா இல்லையா?
கனவா இல்லையா?
அவ்வளோதானா?
கனவா எங்க?
கணவன் வந்துருக்கு.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாறை மீன் இருக்குது. அதில் ஒரு கிலோ கொண்டு வரும் 1400 ரூபா.
ஐயா ஒரு 300 போடுறேன். 300, 200, 500. இல்லை, இது 150 ரூபா.
நல்ல நெத்தலி இருக்குது.
கால் கிலோ 150. எப்படிங்க? இன்னொரு பேக் ஒன்று. நான் இதான் ஐயா.
இதே போடுங்க.
300 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு ஆ ஒரு 1500 ரூபாய்க்கு போடுவாண்ணா.
ஒரு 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 கிலோ போடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனும் இறாலும் கணவாயம் வேண்டியிருக்கிறோம். இதுக்கு ஃபுல்லாக மரக்கறி என்னை வீட்டை வலிக்கிட வேண்டியா.
நாங்கள் இப்போ கனவா பிரட்டல் செய்வோம் முதல்ல. என்ன இப்போ வந்து எண்ணெய் விட்டுட்டு நல்லா கொதிச்சிட்டுது.
ஓ
தாளிக்கிறதுக்காக கடுகு, பெருஞ்சீரகம், அதை விட வெந்தயம் கொஞ்சமும் கருவேப்பிலை ரம்பையும் போடுவோம். அதோட சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் கனவா பிரட்டல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அதோட அங்கே மீன் பொரிக்குதுண்ணே.
அவங்களும் மீன் பொரியல். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் வட்டி கழுவி வச்சிருக்கிற கணவாயை போடுவோம்.
வெயிலாக கிடக்கண்ணே.
அதோட ரெண்டு அடுப்பு மூட்டிட்டு இருக்கிறோம். என்னோட நேரம் போகுதல்லோ, அப்போ அதில் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் செல்ல.
ம்
இப்போ நாங்கள் இறாலும் பொரிக்கிறபடியாக ரெண்டு அடுப்பு மூட்டியிருக்கு. இந்த கணவாய்க்கு தண்ணி விட தேவையில்லை, அப்படியே அந்த கனவா விடுற தண்ணியிலேயே நல்லா அவிஞ்சு வரும். என்னோட பிரட்டல் கறி தானே.
ம்
கணவாய்க்கு தேவையான அளவு உப்பு போடுவோம் நாங்கள். உப்பு போட்டோன்னா நல்லா வடிவாக அப்படியே பிரட்டி போட்டு மூடி விடுவோம். கனவா நல்லா அவியட்டுக்கும்.
இஞ்சாலே அம்மா வந்து மீன் குழம்பு கூட்டுறா.
மீன் குழம்பு கூட்டுறது
அதோட இறால் பொரிச்சு வச்சிருக்கு. அது சரி அம்மா, உங்களுக்கு அன்றைக்கு அன்னைய தினத்துக்கு தந்த சாரி எங்க முந்த நாள் தந்தது கட்டை இல்லையா?
எடுத்து வந்து காட்டுட்டு பாருங்க.
எங்களை கொமெண்ட் சொல்லி ஒரு அட்டை கேட்குறார், நான் சாரி கொடுக்கலையா சாரி கொடுக்கலையா அப்படின்ட்டு.
அதுதான் ஏன் அப்படி கேட்குறாரு? தம்பியை தானே அன்றைக்கு அந்நியர் தினத்துக்கு ஒரு சாரி கொண்டு வந்துடுவேன். அதுக்கு முதல்ல இந்தியா போய் விலகி இப்போ மறக்காமல் எனக்கு ஒவ்வொரு காலம் சாரி கொண்டு வந்து வந்துடுவேன்.
அப்பாவுக்கு சாரம் சேட்டு எனக்கு சாரி மறக்காமல் கொண்டு வரோம்.
அது நாங்கள் கொடுத்த காணொளி காட்டல தானே.
அதுதான் அதான் நான் கொடுத்ததை காட்டே இல்லையா? ஏன்னா நாங்கள் அங்கே நின்று செய்தபடியாக ஒன்றும் செய்யலை அது.
சரி சரி, அப்புறம் கொண்டு வந்து எனக்கு பெரியக்கான கொண்டு வந்து நீங்கள் இப்போ வேணும் மட்டும் கொண்டு வந்து காட்டுறேன் சாரியை.
வந்த உடனே கொடுத்துட்டேன்.
எல்லாம் ஒரு நாளை கட்டி போட்டு காட்டுறேன் தான் தம்பி அந்த சாரி.
ஓ,
இறால் பொரியுதானே,
இந்த அடுப்பில் என்ன இருக்குது?
அதில் கத்தரிக்காது.
ஓ அம்மா அம்மா, சுடுது சுடுது அப்பா.
கத்திரிக்காய் சாப்பிட்டாரு.
நீங்கள் ஏன் அபி போய் புடிங்கி எடுத்து வந்து வரணும்? அபியா
இங்கே கனவா வீதான்னு பார்க்கட்டா.
கனவா வந்து நல்லா வந்து அப்படியே தண்ணி வற்றி அவிஞ்சிட்டு தானே.
ம்.
இப்போ வந்து கொஞ்சமாக பால் விடுவோம் நாங்கள். எனக்கு விட வேண்டாம், கொஞ்சமாக விடுவோம் காணும். இப்போ வந்து கனவா கறிக்கு தேவையான அளவு தூள் போடுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
மற்ற இந்த பிரட்டலுக்கு பெருசா குழம்பும் இருக்காது தானே?
ம்
கூட போட்டோன்னா ஒரு இது ஒன்று வேறு தானே வாசனை உண்டு.
ஓ அது எவ்வளோ கொஞ்சமாக வந்துட்டு வேறுங்க, நல்லா அவிஞ்சிட்டு.
ம்.
அதோட பார்த்தீங்கன்னா கனவா கறிக்கு தேவையான அளவு பழப்புளி சேர்ப்போம். அதோடு நாங்கள் இடித்து வச்சிருக்கிற மிளகு, நச்சீரகம், உள்ளி இஞ்சியையும் சேர்ப்போம். இனி வந்து ஒரு 2 நிமிஷம் எங்களுக்கு அடுப்பில் இருந்தாலே காணும். எங்கள் கணவன் எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்படியே மூடி விடுவோம்.
கறியை பாருங்கோ,
வெயில் கொண்டு வந்து தெரியுது இல்லையம்மா.
அது இறக்குற பருவம் வந்துட்டு.
அது நல்ல பிரட்டல் கறியாக வந்துட்டுது.
ம்
ம். இறக்கலாம் வேணா என்ன?
ஓ இறக்கலாம், மண் சட்டி தானே.
ஓ இனி இறக்கி விடலாம். ம்
ம், இறக்குங்க.
மீன் குழம்பெல்லாம் கூட்டியாச்சு, அடுப்பில் வைக்க போகிறோம் இப்போ. பாருங்க மீன் குழம்பு.
இதுக்கு வந்து இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் கறி?
இது வந்து அன்னாசிக்காய் பிரட்டை. இதுக்கு வந்து கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரொம்ப எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கு.
ம்.
அன்னாசிக்காயை அப்படி துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்கிறோம். ஆக பழத்தில் செய்யக்கூடாது. இதை விட கொஞ்சம் நிறத்த காயாக எடுத்தாலும் பரவாயில்லை.
மற்றது நாங்கள் முதலே இந்த அன்னாசிக்காய் கறி வீடியோ போட்டிருக்கிறோம்.
போட்டிருக்கிறோமோ.
பார்க்காதாக்கள் போய் பாருங்க. என்ன
ம் இப்போ வந்து அன்னாசிக்காயை போடுவோம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
சரி, நாங்கள் மீன் குழம்பு உள்ளி மிளகு இடிச்சு வச்சுருக்கோம், அதில் கொஞ்சம் போட்டு விடுவோம்.
அன்னாசிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அன்னாசிக்காய் நல்லா அப்படியே வதங்கட்டுக்கும் எங்களுக்கு மூடி விடுவோம். பார்த்தீங்கன்னா சமையல் முடிஞ்சு தானே.
ஓ.
என்னென்ன சமைச்சிருக்கிறோம்டா, பச்சரிசி சோறு, அதோட வந்து கனவா பிரட்டல், இதில் வந்து சொதி வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காய சம்பல், இந்த இறால் டெவல் செய்திருக்கிறோம், மீன் பொரியல், மீன் குழம்பு வச்சிருக்கிறோம். அதே மாதிரி கத்திரிக்காய் பால் கறி, அன்னாசிக்காய் பிரட்டல், இது அதோட முட்டை அவியல் என்ன அவியுது.
முட்டை அவியுது.
அதை எடுத்து வச்சா சரி. ஆக்கள் வந்து கிட்ட வந்துட்டுனமே என்ன.
ஓ.
ரைட், நாங்கள் இனி பார்ப்போம் அவையில் வாரது இருக்கா.
அதுதான் என்ன.
வாங்க.
இப்போ வந்துட்டினோம். கொஞ்சம் இடத்தை மாறுபட்டு கொஞ்சம் சுற்றி வந்துட்டோம்.
அதில் நிற்குமா? கவனமாக வரணும் என்ன. ரைட்.
சுஜி கையை பிடிங்க இருக்கா?
இல்லை இல்லை, அது உடையா.
கையை பிடிங்க போய்.
நான் பாரு, நான் உடையிறேன்.
இல்ல எனக்கு தண்ணி ஊறி ஊறி. Okay thanks. Hello அம்மா வந்து சேர்ந்தாச்சு.
நீங்கள் வாங்க. வந்து சேர்ந்தாச்சு.
கவனம் அப்படிங்க அக்கா.
கையை பிடிங்க சுஜி.
ரைட்.
எங்கள் வரவு திடீர் வரவு. ஆனால் சுஜியின் ஒவ்வொரு ப்ரோக்ராமையும்
பார்க்குங்க.
லண்டன்ல தான் வந்தோம்.
ஆ.
ஆ
சொந்தக்காரர் அக்கா இங்க இருக்கிறவ.
ஆ
அப்ப நான் கதைச்சு கொண்டு வர யார்கிட்ட போக போறீங்க?
ஆ
சொல்றா நான் சுஜியில சம்மாடி கட்டி கொண்டு எங்கள் கச்சானுங்க உங்களோட மாமி வடிவா
ஆ.
மாமி எங்க உள்ள நிற்கிறேன்.
ரெக்கார்ட் பண்ணுங்கோ. ஐயோ ஐயோ, ஆனா
வாங்க ஐயா வரட்டும்.
வாங்கோ.
என்ன பிள்ளைய சொல்லிட்டு அம்மாக்கு இதுதான் ஜெஃப்னாக்கு போறதுல முதலாவது ஆசை.
ஆ ஆசை.
நான் சொன்னேன் எந்த ஆசை?
எங்கள்கிட்ட வர்றது, எங்கள்கிட்ட வர்றதான் ஆசை.
ஓ அம்மா போயிட்டு வாங்கோ, வடிவா என்ஜாய் பண்ணிட்டு வாங்கோ.
ஆ ஆ
படத்துல தொக்கியா காட்டுங்கோ. ஆனா பார்த்தா மெல்லிசு.
ஆ அப்படி இருக்கா?
நீர் சமைக்க சமைக்க நல்ல வடிவா சாப்பிடுங்க.
நான் சாக்லேட் இல்லாம அப்ப என்னதான் பேசுறா பாத்தீங்களா?
அப்ப வீடியோல பார்க்குற மெலிசா இருக்குது.
நான் நல்ல உண்மையா மெல்லிசம்மா.
அப்ப சந்தோஷமான கதை ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ஆனா நல்லபடியா சம்மாடி கட்டி கொண்டு நான் பார்க்காமல் 3 மணிக்கும் படுக்க மாட்டேன்.
ஆ ஆமா, சந்தோஷம்.
எங்க மாமி, எங்க வீட்டு அம்மா அந்த இருக்காவா கச்சன் பறக்கும் அம்மா யானைக்கு காவல்.
அதான் இங்க ஆமா ஆமா. ஆ
ஆனா இப்ப 2-3 நாளா 14 முழுக்க பிலாப்பழம் எல்லாம் செய்தீங்களா பாக்கி இல்லையா?
பாக்கேன் செய்திருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, பாக்க இல்லையா?
வாங்க இருங்க முதல், இருங்க இருங்க இருந்து கதைக்கலாம்.
வாங்க.
கச்சான் பாத்தி எல்லாம்
அஜான் பத்தியெல்லாம் அங்கே இருக்கு. சாப்பிட்டுட்டு ஆறுதலாக ஒரு சுத்து சுத்துவோம்.
இருப்பா
இருப்பாமோ?
ஓ முதல் இருங்க.
சொல்லணும், இந்த வேங்கார ஆளுக்கு இங்க வரைக்கும் அவர் வேன்
ஓ, இந்த வாகனம் கொண்டு வர கொஞ்சம் கஷ்டம்
அதான்
ஒருக்கா பள்ள
தான்.
ஒரு கொஞ்சம் தூரம் சரியான ரோட்டு பிரச்சனை.
இந்த நான் பிஸ்கெட் அதெல்லாம் கொண்டு வந்தேன். ஏன் வார ஆக்களை கூட்டிக்கொண்டு வருவோம்
வாரக்கடை கூட்டிட்டு வரலாமா?
அங்கே அப்பா ஒரு கூப்பிடுங்க.
சரியோ.
அதுதான் என்னதான். அப்ப இவர் சொந்தக்காரா,
ஆ ஐயா வாங்கோ, சுற்றி கொண்டு வந்தாச்சு வாங்கோ.
இருங்க இருங்க,
அதான் எங்கள்கிட்ட வர்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துருக்கீங்களே. வாங்க இருங்க முதல்.
அவருக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த இதுல
வாங்க, இருங்க, வாங்க, இருங்க இருங்க இருங்க.
ஒரு கையை
ஓ கையை கழுவு.
சுஜியை கண்ட சுஜி
ஆ
அப்பா சுஜினி பார்க்கலையப்பா படக்கினேன்.
நக்கலாவும் கால் படம் சுஜி வீடியோ பார்க்கல.
சொன்னா தானே எல்லாரும் சொல்லி பாப்பீங்க.
ஆனால் நம்மளோட மனுஷன் நம்மளோட பேர்த்தேக்கு ஓடி போய் அந்த பெருமதியான ஒரு சாமானை வாங்கி தந்தாரு.
ஆ வாங்கி தந்தது தானே. அப்போ எல்லா வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்களா என்ன?
3 மணிக்கு படுத்தணும்.
வாங்க,
நேற்று என்ன மிக்சரும் பார்த்துட்டோம்.
அதுவும் பார்த்துட்டீங்க. அப்போ நீங்கள் ஆ ஐயோ அது முடிஞ்சது என்ன?
இவர் சொல்றார் எங்களுக்கு கொஞ்சம் பெச்சிரிப்பு நம்ம தெரியாது.
நேற்று நாங்கள் கொஞ்சமாக தான் செய்து நாங்கள் அப்போ கொடுத்துட்டு அப்படியே வேலையாக்கணும்னு அப்படியே எல்லாருக்கும் கொடுத்து அது முடிஞ்சுது.
அதுதான் அப்ப நான் சொன்னேன், அது பிரச்சனை இல்லையப்பா. அப்ப இல்லை. ஐயோ ஐயோ,
தம்பி கொண்டா கைகளும்.
இங்கே உங்களோட இதுலேயெல்லாம் அந்த மருந்து சாமான் எல்லாம் கிடக்கிறது இல்லை.
ம்
ஐயோ
எந்த மாதிரி இதில் கை கழுவுமா?
இல்லை வேறு அந்த இது கேட்கணும், எங்கட தூதுவளை அந்த ஐட்டங்களை
ஆ தூதுவளை பிறந்தில்ல, அங்கே இருக்குது.
அது இல்லையா? அப்ப இதுலயே சம்மாடி போடுறது
இதில் இஞ்சால தானோ?
வந்தவ எதிர்பாராம நான் வந்தது குடுப்பனவே எனக்கு தான்.
ஆ அதான் இருக்குது.
நாங்களாம் எதிர்பார்த்து கொண்டு வந்தோம், அங்கேருந்து எதிர்பார்த்து கொண்டு வந்தாங்க
அந்த எதிர்பார்த்து வந்தது என்ன?
எனக்கு எங்க போயின்னு
பாருங்க, 60 வருஷத்துக்கு பிறகு எங்கட வன்னிக்கு வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறா.
60 வருஷத்துக்கு என்ற கடவுளே
ஓ ஏ நான் எங்கட அந்த ஏரியாவோடய நாங்கள் சொன்னேனே 20 வயசோட போயிட்டேன்.
இருந்துட்டீங்களா?
அப்ப நான் எனக்கு இங்கே அம்மாவே கொண்டு வந்தா தானே கொண்டு வர்றதுக்கு, நாங்களும் விடுறதுக்கு.
போயிட்டீங்களா? கொண்டு வர அது சரி.
அப்ப சந்தர்ப்பம்
சந்தர்ப்பம் கிடைக்கல என்ன?
சந்தர்ப்பம்.
கிடைக்கல. அப்ப இந்த முறை நாங்கள் பிளான் போட்டோம்.
ஆ குடிங்க.
இந்த முடி வாய்க்கால் அதுகளெல்லாம் பார்த்துட்டு அந்த கடலுக்கெல்லாம் போயிட்டு தான் வந்தேன்.
இருக்குது கொஞ்சம் கூழ் கூட வேற இருக்கு, விட்டுடுங்க.
அப்ப என்ன ஸ்பெஷல் செய்து வச்சிருக்கீங்க? மிரக்கிறது தானே.
ஸ்பெஷலண்டு பெரிய அளவு ஸ்பெஷல் இல்லை.
என் நாட்டுக்கோழி பிடிக்கலையே, காட்டுக்கோழி
நாட்டுக்கோழி வேண்டாமன்ட்டு சொல்லி சொன்னேன்.
நான் தான் முதலாவது நான் தான் எனக்கு இப்போ வச்சு அவ்வளோ பெருசா.
நாங்கள் மிரக்க
மிளகறியா? ரெண்டு மிளகறி இருக்கு, ஒரு சம்பளம் இருக்கு. கொஞ்சம் சாப்பிட்றேன் இல்லை.
அது எங்களுக்கு ஒன்று வந்தா நெடுகலும் பார்க்கணும்னா அப்புறம் என்ன?
ஆ அதான் அதான்.
நீங்கள் மிரக்கறி ஆக்கணும் நாங்கள் முதல்ல போடுங்க.
ஓ மிளகறி போடுங்க நீங்கள்.
அவன் மிரக்கறி, அவர் மிரக்கறியான் கோயிலாம் போடுங்க. அக்கா அவரும் ஓ அவர் மிரக்கறி.
ஆ அண்ணா டிரைவர் அண்ணாவும் மிளகறியா?
அவர் அண்டை வந்தவராமே
அது வந்து
சம்பல்
அதுக்காக வந்து நாங்கள் அதுக்கு முதல் வேறு பஸ் ஒன்று
சொதி
அந்த கொடி இருக்கிறான்.
இந்த வரையில தானே.
இதுவும் பார்த்துட்டு அதுக்கு நிவாரணம் கொடுப்பாங்க.
ஆ
திரும்பி அங்கே போய் இருங்கோ.
அன்றைக்கும் சொதி. ஓ அன்றைக்கும் சொதி.
நான் கொஞ்சம் செல்ல விட்டு சாப்பிட்றேன்னா
ஆ சரி ஓகே ஓகே. அப்போ நான் இதெல்லாம் மூடி விடுறேன்னு.
எல்லாத்தையும் பொடிச்சா வச்சிருங்க.
இல்லை இல்லை இல்லை, பொறிக்க இல்லை, சும்மா அப்படியே வதக்கி போட்டு வச்சது.
கத்திரிக்காய்
இதுல இந்த கருவா மரம் எல்லாம் நிக்குது.
இருக்கு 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 நிற்கிது.
நிக்குது.
அதெல்லாம் இங்கே நிற்குதோ?
ஒன்றும் போகல, எல்லாம் நிற்கிது.
சாப்பிட கூட காட்டுறோமா?
ஓ சாப்பிட்டுட்டு பரவாயில்ல.
ஓ, நீங்கள் கொண்டு போகிறேன்னா கொண்டு போகலாம். இல்லை சில பேர் இல்லை அந்த காயை வச்சுட்டு கொண்டு போய் வெளிநாட்டுக்கு போய்
போடுறதுக்கு கொண்டு வருவோம் மிளகாத்தூள்.
தூளுக்கு போட்டு திரிக்கிறோம் நாங்கள்.
நாங்கள் மிளகாத்தூள் இந்தியா தானே போட்டு
என்னம்மா?
தூளுக்கு திரிக்கிறோம் நாங்கள் போட்டு வாசமாக இருக்கும்.
ம் ம்
ம் கணக்காக போடக்கூடாது, வாசம் பிரம்பளைக்கிட்டிடம் இந்த
தூளுக்கு கணக்க போடக்கூடாது. கணக்க போட்டால் இறைச்சி கறின்ற வாசம் பெற வலிக்கிட்டுரும். அளவாக போடணும்.
உங்களோட சாப்பாடு
அப்புறம் மரக்கறி போடக்கு.
மிரகிற கிடைக்கும்.
உண்மையிலேயே நல்லா இருக்கு. நாங்கள் பசியில முதல் சாப்பிட்றோம்.
ஓ,
சாப்பாடு உள்ளுக்கு போய் நேற்று வந்த பிறகு மிச்சம் நீங்களும் சாப்பிடுங்க.
அது பிறகு
இப்போ சொல்லாதீங்க, கொஞ்சம் சாப்பிட்டு முடிய சொல்லுங்க. எங்கட சாப்பாடு இப்படி வீடியோவில் சொல்கிற மாதிரி இருக்கா இல்லை என்ன மாதிரி இருக்கண்டா? அதுதான் எங்கட சந்தோஷமே.
இங்கே சும்மா சொல்கிறோமான்றதை நீங்கள் சொன்னால் தானே தெரியும்.
இல்லை அவ செய்யக்கே நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் தானே எல்லாம்
பாய் ஒரு
இஞ்சாலே அம்மா கதைக்கிறா இல்லை?
பார்க்க தெரியுதா?
இல்லை, இது ஊர்கோழி முட்டை தான் இன்றைக்கு வேண்டியது நாங்கள்.
எடுக்க பப்ளிக்கா வடிவா நல்ல முட்டை.
வச்சுதான் உங்களுக்கு இப்போ பிரச்சனையே இல்லை.
அதான்
தம்பி யாருக்கு கொடுங்க ஒரு முட்டை.
அப்பளம் பொரியலும் போட்டுருந்தா டேஸ்டா இருக்கும்.
போட்டிருந்தா டேஸ்டாக இருந்திருக்கு மேனே.
வாங்க தம்பி, நீங்களும் வாங்க சாப்பிட வாங்க, நீங்களும் சாப்பிட நல்லா
அவர் மச்சம் சாப்பிட்றேன். அதான்
நான் தான் நல்லா சாப்பிட்றேன்.
தம்பி மாற்றி கொடு, அபிசண்டை கொடுத்துட்டு நீ சாப்பிடு.
ஒரு டேஸ்ட் பண்ணு.
அதான் நான் சரி சாப்பிடுங்க.
ஓ
நான் போட்டு தரேன்.
ஓ,
ஆ ஒரு பீங்கான் எடுப்போம்.
அதான் நாங்களும் அப்படிதான்.
சுஜி சாப்பிடுங்க. அவன்
ஆ ஏ தண்ணி விட ஆக்கிதோ, தண்ணி விட ஆக்கிதோ.
இவன் கூட தம்பியா?
இவர் சித்தின மகன்.
வா அப்ப மாட்டை வாங்குவோம்,
சித்தி
ஓ, தம்பி தான்.
அப்ப மாட்டை வாங்குவோம்.
இன்னொரு வயது ஐயா சாப்பிடுவார், நல்லா இருக்குண்டு.
டீச்சர் அப்ப மாட்டை வாங்குவோம்.
சுஜின்ற அப்பாவும் சாப்பிடுவார். சில நேரம் எங்களுடைய அப்பாவும் வருவார்.
இந்த கொஞ்சம் பண்பால் அடிச்சு காய்க்கிறேன்டா சுஜிட் அப்பா.
<laughs>
இங்க இங்க சமைச்சா எங்களுடைய அப்பா சாய்த்தண்டி அப்பா சாப்பிடுவார்.
அப்பா நிற்பேன்,
பிறந்த சமைச்சா இந்தியா அப்பா சாப்பிடுவார்.
அவர் தான் கூடுதலாக வீடியோக்கு வரவர்.
கூடுதலாக நிற்பேன்.
ஓ, உங்களை வேணும் மாமா
ம்,
எங்கடா அப்பா? ஓ
குறைவு தானே.
மாமா
என்ன அன்னாசிக்காய் கறி என்ன மாதிரி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா
கொஞ்சம் நல்லா உழைப்பும் நல்லா இருக்குது.
ஆ நல்லா இருக்கு.
நிறைய நின்றது, அப்புறம் அழிஞ்சு போச்சு. அப்படியே இடம் இடம் போய் அப்புறம் நாங்களும் அதை இன்ட்ரெஸ்ட் பண்ணுறது. ஏன்னா கனகாலம் செல்லும் அதை காய்க்க
என்ன
விடு விடு
அண்ணாசி.
அம்மா வாங்க சாப்பிட.
எடுத்துங்க.
நாங்கள் சாப்பிடு, நீங்கள் சாப்பிடு.
வாங்க வாங்க தம்பி, சின்ன குட்டி வாங்க.
ம் டீச்சர் சாப்பிட்றீங்களே?
சின்ன குட்டி தான் வேண்டாம்,
நேரம்
வேண்டாம், பசி.
சின்ன குட்டி
சாப்பிட்டது இப்போ கொஞ்சம் பசி இறங்கின ஷோ பண்ணுறோமா. சின்ன வரைக்கும் சாப்பாடை கொடுங்க.
அவர் பசிக்கலைன்னு நினைக்கிறார். ஆளும் இப்போ இந்த ட்ரிங்க்ஸ் அதுகளை குடிச்சு.
இப்போ சொல்லுங்க சாப்பாடு எப்படி இருக்கண்டு?
நல்ல சாப்பாடு,
சாப்பாடு
உண்மையாக தான் சொல்கிறீங்களா?
உண்மையா நல்லா.
நான் சாப்பிடக்கு முதலே சொல்லி போட்டேன். அப்புறம் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் கொமெண்ட் நாங்களும் நாங்கள்
கனவு கறி அந்த மாதிரி, கனவு கறி அந்த மாதிரி.
எவ்வளோ நாளும் வீடியோவில் நான் பார்த்து நாங்கள் சாப்பிடாது
பார்த்தீங்க அதான்
வீடியோல
நேர சாப்பிட்டுருக்கேன்.
நேரில் சார்.
மற்ற இப்போ சாப்பிட மாட்டேன்
அதெல்லாம் எங்களுக்கு நன்றி.
ஆ
யோசிக்காதீங்க. வந்தோடனே சாப்பிட தானே வந்து நாங்கள் என்ன வைக்கலாம்
ஓ, அதான்
அதுதானே சாப்பிடல என்ன பக்கம் இருக்குது சந்தோஷம் உண்மையிலேயுமே.
சாப்பிடுவார், எங்களுக்கு சந்தோஷம்.
இப்போ நாங்களும் இப்போ இதை சமைச்சு எல்லாமே தான் வந்தாலும் சாப்பிட்டா தான்
பசி தானே
அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
எங்களுக்கு உண்மையிலேயுமே நல்ல திருப்தி.
அம்மா என்ன சொல்லி வைக்கிற மாதிரி இருக்கும்
சொதி சொதி விடுங்க.
உங்களுக்கு
ஆனால் மழை வேற போகுது என்ன?
இதே விதை விடியவே மப்பா தான் கிடந்தது.
ஓ என்ன அப்பா தாங்க.
ஓ, இன்றைக்கு கொஞ்சம்
ஓ கருவா மேடம்
தம்பி இது வாங்க சார்.
தம்பிஞ்சல வாங்க அம்மா பிடுங்கட்டும்.
தம்பி வாங்கோ.
கருவா காய் காய்ச்சி கிடக்குது.
கருவா காய்க்கிறதா?
காய் ஓ.
கருவா காய்ச்சி அது முளைக்குமே.
ம். அந்த இதுண்ட இதை தான் முளைக்கிறது பாருங்க.
எனக்கு தாங்க கொண்டு காய் வைப்போம்.
இந்த காய் என்ன செய்வீங்க?
காய் ஒன்றும் செய்யறது. இங்கே பாருங்க, இவ்வளோ காய் காய்ச்சிருக்கணும்.
என்ன செய்யற?
இது ஒன்றும் செய்யறதில்ல காய்.
வச்சுக்கலாம் போட வாசம் பெறுமே என்ன?
ஓ, இப்படி கசக்கி போட்டு மணந்து பாருங்க.
மணக்குது, மணக்குது. இங்க மணக்குது, அப்புறம் என்ன?
கசக்க மணக்க தேவையில்லை, எனக்கு மணக்கு.
அதுதான்.
கசக்க
ஆமாம்.
நாங்கள் உண்மையிலே உங்களோட வீட்டுக்கு வந்ததில் மிகவும் சந்தோஷப்படுறோம். ஏன்னு சொன்னால் எதிர்பாராத முறையில வந்து அதுவும் சுஜி வீடுன்னு சொல்லி வந்தது என்ன சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ. சந்தோஷம். எங்களுக்கு தான் சந்தோஷம் உண்மையிலேயுமே. எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? நான் அவ்வளோ தூரம் வந்து
சொல்லி வராம நாங்கள் வந்து அரவணையில வந்து தெரிஞ்சு சுஜி வீடுன்னொடனே என்ன சந்தோஷமா இருந்துச்சு.
இருந்ததுதானே.
ஆனால் நாங்கள் சுஜி வீட்டை வாரம்னு தெரியாமல் வந்ததால என்ன
60 வருஷத்துக்கு
அது ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
கச்சேரி அடியும்.
பெறுவோம்.
சின்ன வேலையே எனக்கு தெரியாதுடா, பவுனியை பார்க்க மாட்டோம். சின்ன வேலையே எங்களுக்கு தெரியாது. எங்களோட ஏரியா தான்.
அதான்.
நாம வந்து பள்ளிக்கூடம் போனோம். முப்பத்தி பிள்ளைகள் மாதிரி.
உங்களோட போசைக்கு நன்றி சொல்லுவோம்.
சொல்லு, சொல்லு, சொல்லு. அவட்ட
உங்களோட வரவேற்பு மிகவும் நல்லா இருந்துச்சு. உங்களோட சாப்பாடு உண்மையிலேயே அன்பா தந்தீங்கள். கத்தரிக்காய் பூசணிக்காய் மரவள்ளிக்கிழங்கு இல்லாம அன்னாசி எல்லாம் தந்து நல்லா வித்தியாசமான முறையில
நாங்கள் அன்னாசிக்காய் சமைக்கலாம்.
நன்றி.
ஆனா கிளினிக்ல தான் விற்கிறோம்.
மற்றது இங்கே தான் நாங்கள் அந்த கருவா மரத்தையும் ரம்புட்டான் மரத்தையும் பார்த்தாங்க.
அதான்.
நாங்கள் அதை வச்சு சந்தோஷப்படுறோம். உங்க கருவாயையும் கொண்டு போறோம். எலுமிச்சம்பழமும் கொண்டு போறோம். கரைச்சி குடிச்சு எல்லாம் செய்த போறோம் சொல்றோம். சொல்றேனே இப்பவே உங்களுக்கு நன்றின்னு சொல்லி
ஐயோ ஐயோ, நன்றி சொல்லாதீங்க.
மழை தான் வந்து எங்களை குழப்பி போச்சு.
நல்ல மனுஷன் வரைக்கும் மழை வருமான்னு சொல்லிவிடும் எல்லாம். அதுதான்.
உண்மையில உங்களோட வரவேற்பு மிகவும் சந்தோஷம்.
சந்தோஷம். ஓ ஓ,
நாங்கள் வந்து போய் அவையில கூட்டிட்டு வர போற மட்டும் தான் போறோம்.
போறது.
ஒரு ஸ்கூட்டர்ல போய்.
ஓ ஓ, ஓ, இடையில வேற பயம் இல்லை, அது பிள்ளை.
எங்களுக்கும் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் சின்ன பிள்ளைங்கன்னா விழுந்துருவோம்.
அந்த பயம் இந்த முதல் தரம் வராக்கள் உண்மையிலுமே அது பயமாக தான் இருக்கு. இப்போ எங்களுக்கு பழக்கப்பட்டுட்டது. பழக்க வரைக்கும் பல ஓ.
நாங்களும் பழைய இதே சுச்சுவேஷன் தான் நான் கொழுப்புல விட ஏர்போர்ட்டால விட கூடி இதே பவனியால இருந்து அனுராதபுரால இருந்து முருகண்டி வரைக்கும் இந்த இடி முழக்கம்.
ஆ. இடி முழக்கம் இப்போ.
பாய் பாய்.
பாயா அவர் விரைஞ்சே எங்களுக்கு வரவேற்றார் கையால்.
அவருக்கு தெரியும் தானே.
என்ன நீங்களும் போக போறீங்களா? மழை வந்துட்டு தானே பொறுத்த நேரம். பாய் தம்பியாக்கள். ஓ நன்றி.
கூட்டிக்கொண்டு போயினாமே பாருங்க.
என்ன?
சுஜியின் வரவேற்போடு சுஜி அழைத்து செல்கின்றோம். கரந்தனுக்கு செல்கின்றோமா?
என்ன கூட்டிக்கொண்டு போப்பேன்? சரி, நானும் போயிட்டு வாரேன். இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் மேடம்.
ஓ, முடிச்சு கொள்வோம். சுஜி வந்து ஒட்டு சுட்டான் போகுதானே?
ஓ, நான்
நான் இப்போ மோட்டர் சைக்கிள் கொண்டு போகணும்.
என்ன கொண்டு அதில் விட்டுட்டு போப்பேன்.
விட்டுட்டு போப்போம். மழை தானே இங்கே. சரியா?
சரியா.
ஓ.